Cuddalore மாவட்டத்தில் திடீரென ஏற்பட்ட கடல் சீற்றத்தால் படகு கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இதில் பயணித்த தாழங்குடா பகுதியைச் சேர்ந்த நாகேந்திரன் மற்றும் 2 மீனவர்கள் கடலில் நீந்தி உயிர் தப்பினர். இதையடுத்து கடலில் கவிழ்ந்த படகை 20க்கும் மேற்பட்ட மீனவர்கள் இணைந்து கயிறு கட்டி இழுத்து கரைக்கு கொண்டு வந்தனர்.
ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் ஏற்பட்ட பலத்த மழையால் சாலைகளில் மழைநீர் குளம் போல தேங்கியது. மேலும் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர்.
டிட்வா புயலால் மதுரவாயல், வானகரம், நிலம்பூர் உள்ளிட்ட தரைப்பாலங்கள் நீரில் மூழ்கின. இதையடுத்து பாதுகாப்பு கருதி போலீசார் தடுப்புகளை வைத்து பாதைகளை மூடியுள்ளனர். இருப்பினும் பொதுமக்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தடுப்புகள் மீது ஏறி குதித்து தரைப்பாலத்தை கடக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.